நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தேழு ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் கேள்வி. இதெல்லாம் ஃபேக் தானுங்க, இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர். இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓ ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா? நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அந்த சீர்திருத்தம் வேணாமா? நான் கேட்கலாம் இல்லைங்களா? உங்க ப்ரொட்டஸ்ட் எஸ்ஐஆர்க்கு எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா?